அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து நேர விஷயத்துக்கு வந்துடுறேன். நேற்று ஒரு நியூஸ் பார்த்தேன், ஒரு யூடியூப்ல ஒரு நியூஸ் பார்த்தேன். அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. என்ன நியூஸ் போட்டிருக்காங்கன்னா, மிக அருமையான நியூஸை போட்டிருக்காங்க. அந்த நியூஸ் இது வரைக்கும் யாருமே போட்டது இல்லை, அவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க. மிகவும் பெரிய ஊடகம் அப்படிங்கிற பேர் எடுத்துறாங்க அந்த நியூஸ்னால. என்ன நியூஸ்னா, அந்த தலைப்பு தமிழில தலைப்பு என்ன போட்டிருக்காங்கன்னா, விஜய் அவர்கள் ஏற்றி வைத்த கொடியை அந்த கிழித்த fengal puyal அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன் புயலுக்கு விஜய் அவர்கள் ஏற்றி வச்சுன்னு தெரியுமா, அஜித் ஏற்றி வச்சுன்னு தெரியுமா, ரஜினி அவர்கள் ஏத்தன கொடின்னு தெரியுமா? அது வந்தா மொத்தமா அச்சுன்னு தான் போவோம். வீடு மரம் எதையுமே பார்க்காது. வெள்ளம் வந்து பாலம் எல்லாமே ஆச்சுன்னா உயிர் எத்தனை உயிர் போயிருக்கு. ஒரு கொடி கிழிது வந்து ஒரு தமிழில் அவ்வளவு பரபரப்பா அதை போட்டு அது உள்ள அரை ஒரு பேசுறீங்க. என்னன்னா உள்ள போய் பார்த்தா கொடியை வந்து கிழிச்சிடுச்சு. ஐயா ஒருத்தர் உள்ள சொல்ற என்ன சொல்றாருன்னா, விஜய் அவர்கள் இந்த கொடி ஏத்தும் போது காலகாலமா பறக்கணும்னு சொல்லிட்டு ஏத்துனாரு, ஆனா அது அந்த காத்துல வந்து இதை கிழிச்சிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. காத்தடிச்சா ஒரு புயல் வந்தா அது துணிப்பா, அது கொடிங்கிறது வந்து துணி, அந்த இது மெட்டீரியலை செய்யறது, அது வந்து கிழியாதான் நான் கேட்கிறேன். அவ்வளவு பெரிய மரம் சாயுது, அவ்வளவு பெரிய வீடு எழுது, மழை சரிஞ்சு விழுது, உயிர்கள் போகுது, ஒரு பாலமே காணாம போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது துணி கிழியாதா? என்ன என்ன ஊடகங்கள், என்ன தமிழக ஊடகங்கள் வந்து எதை முன்னோக்கி போறீங்கன்னு நம்மளுக்கு தெரியல. தமிழக ஊடகங்கள் பேசுறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, அதை பத்தி பேசலாம். ஒரு கொடி கிழிஞ்சது, விஜய் அவர்கள் ஏத்தி வச்ச கொடிங்கிறதுக்காக அது கிழியாம இருக்குமா? இல்ல காத்துக்கு தெரியுமா, விஜய் அவர்கள் ஏத்தி வச்சுற இந்த கொடியை கிழிக்காத, நம்ம தாண்டி போயிடலாம் அப்படி தாண்டி போறது தெரியுமா? என்ன சின்ன பிள்ளைத்தனமா ஒரு குழந்தைகள் மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க தமிழக ஊடகங்கள்லாம். யூடியூப்ல எவ்வளவு பெரிய விஷயத்த போறாங்க. சரி, நீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தானே, நீங்க இந்த மாதிரி பண்ணலாமா? ஒரு நாட்டுல 4 தூண்கள்ல முக்கியமான தூணு ஊடகங்கள், மீடியா. அவங்களுக்கு செய்யறதுக்குன்னு எவ்வளவு பொறுப்பான விஷயங்கள் இருக்கு. விஜய் அவர்கள் ஏற்றி வைத்த கொடியை கிழித்த fengal puyal எத்தனை வருஷம் பறக்கும்னு நினைச்சாங்க, அது வந்து காற்று கிழிச்சிட்டு போயிடுச்சு. காத்து அடிச்சா கிழியதாங்க செய்யும். இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு எவ்வளவு நம்புறாங்க மக்கள், எவ்வளவு உண்மைகள் சொல்லுவீங்க, எவ்வளவு விஷயத்துல உங்களுக்கு வந்து நீங்க சொல்றது உண்மைன்னு சொல்லிட்டு உங்களை ஃபாலோ பண்ணி உங்களை இது பண்றாங்க, நம்புறாங்க எல்லாத்தையும். ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த எது எதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணணும் அதை பண்ணாம இது ஒரு தமிழ் போய் இது அரை ஊர் பேசுறீங்க. இன்னொன்னு என்னன்னா, விஜய் அவர்கள் ஏற்றி வைத்த கொடியை கிழிந்தது, அதனை திருப்பி ஏற்றி வைத்த அஜித் ரசிகர்கள். தேவையா அதெல்லாம்? எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? தமிழகத்துல இருக்கிற முக்கியமான அந்த மீடியாக்கள்ல நீங்களும் ஒரு ஆளு. ஏன் இந்த மாதிரி வேலை எல்லாம் பாக்குறீங்க? டிஆர்பின்னு சொல்லிட்டு டிஆர்பி வேணா எதை வேணா பேசலாம் அப்படின்னு கிடையாது. ஓரளவு தான் நீங்க பேசணும். நாங்களும் பாக்குறோம், ஓரளவு தான் பொறுத்துக்க முடியும். சும்மா நீங்க எதை வந்தா நியூஸ், எதை வேணா நியூஸா போடலாம், எது வந்தாலும் பார்ப்பாங்க அப்படின்லாம் கிடையாது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மீடியாக்கள்லாம் வந்து இந்த மாதிரி இந்த சீற்றங்கள்லாம் நடக்குதுல்ல, இந்த பேரழிவு நடக்கிற காலத்துல வந்து இந்த யூடியூப்ல அந்த தமிழ்ல போடுவாங்க பாத்தீங்களா, அதை பார்க்கும்போது நம்மளுக்கு பக்குன்னு ஆயிடும். பக்குன்னு ஐயோ இந்த மாதிரி நடக்க போதா, என்ன போடுவாங்க, ஐயோ இந்த புயல் இப்ப எங்க இருக்கு தெரியுமா, நைட்டு 12 மணிக்கு அவ்வளவுதான், சென்னை டு கன்னியாகுமரி மாதிரி மிதக்க போகுது.
அந்த மாதிரி சொல்லிட்டு ஆறுதல் சொல்லணுங்க. நீங்க ஆறுதல் சொல்ல மாட்டீங்க. மக்கள் இருக்கிற மக்களை பெரும் இன்னும் பயமுறுத்துறீங்க. தமிழில பார்க்கும்போது அப்படி நான்லாம் நார்மலாக இந்த மாதிரி பயப்பட மாட்டேன். ஆனா இவங்க நியூஸ்காரங்களை ஏதாவது போறதை பார்த்து ஐயோ ஒரு வேளை இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ அந்த மாதிரி நம்மளுக்கே மைண்ட்ல தோணுது. இந்த மாதிரிலாம் போடாதீங்க. நீங்க தாங்க ஆறுதல் சொல்லணும் அந்த மாதிரி நேரத்துல. ஏன்னா இந்த மாதிரி நேரத்துல வந்து எல்லாருமே வந்து நியூஸை தான் நோக்கிட்டு இருப்பாங்க. நியூஸ்ல இருக்கிறத சொல்லுங்க, ஓரளவுக்கு நீங்க ஸ்மூத்தா போங்க. அதை விட்டுட்டு ரொம்ப பில்டப் பண்ணி நம்ம வீடியோ நான் உங்களை பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேலைகளை வந்து முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், முக்கியமான மீடியாக்கள் பண்ணாதீங்க தயவு செய்து. தமிழில் பார்க்கும்போது அவ்வளோ பயமா இருக்கு நீங்க போற தமிழில் பார்த்தா. அதுவும் இந்த முக்கிய அது பேர் வேணாம், என்ன போட்டிருக்காங்கன்னா சென்னை மிதக்க போகுது, இது புயலே இல்லை, ஐயோ ரொம்ப ஒரு விபரீதம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏட கூடமா போடுறாங்க. எனக்கு நான் நிறைய மைண்ட்ல ஏற்றி வச்சுக்கிறேன் நான். ஏகப்பட்ட நியூஸ் சேனலு, ஒரு 4-5 மீடியா எல்லாருமே அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு போடாதீங்க இனிமே. உங்களுக்கான வேலையை ஒழுங்காக செய்யுங்க, மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த காலத்துல இந்த மாதிரி பண்ணாதீங்க. தேவையற்ற அந்த செய்திகளை தவிருங்க. ஊடகங்கள் செய்ய வேண்டிய பணியை நேர்மையா செஞ்சுட்டு போங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.